ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து காராமணி கத்திரிக்காய் போட்ட புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து சுட சுட சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து மசாலா ருப்பிக்கலாம். இப்போ அதுக்கு வந்து ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு அரை மூடி தேங்காய், தக்காளி ஒரு ரெண்டு, இதெல்லாம் மிக்சி ஜாருக்கு போட்டுக்கலாம். அது கூடவே இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ வந்து புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் போட்டுக்கலாம். நான் வந்து இந்த மசாலாலாம் எல்லாத்தையும் போட்டு ருப்பிடுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து காராமணி கொட்டை நல்லா ஒரு நூறு கிராம் அளவுக்குது நான் ஊற வச்சுட்டேன் நான் காலையிலேயே. அது கூடவே ரெண்டு கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கிறேன். இப்போ குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். குக்கரில் தாளித்து விட்டுடலாம். இப்போ எண்ணெயில் வந்து வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறமா தனியாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அரைச்ச மசாலா இருக்குது இல்லையா, அது வந்து இந்த எண்ணெயிலே போட்டுக்கலாம். இப்போ நல்லா அந்த மசாலாவில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே நல்லா இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது அந்த கத்திரிக்காயும் காராமணியும் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். உங்களுக்கு திக்னஸ் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு நல்லா ஒரு மூணு மூணு விசில் வந்தால் போதும், ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இப்போ மூணு விசில் வந்தாச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், காராமணி கத்திரிக்காய் போட்ட புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து சுட சுட சாதத்துக்கும் ராகி களிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.